Kanyakumari மாவட்டம் அச்சன்குளம் பகுதியில் ஊர் மக்களிடம் கையெழுத்து வாங்கி மகளிர் சுய உதவிக்குழு என்ற பெயரில் வங்கியிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் பெற்றுவிட்டு பணத்துடன் தலைமறைவான மகளிர் சுய உதவிக்குழு தலைவி தங்க சுஜிதா மீது ஊர் மக்கள் நாகர்கோவில் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் அருகே அச்சன்குளம் கிராமம் உள்ளது. இந்த ஊரில் பெண்கள் முன்னேற்றத்திற்காக தமிழக அரசின் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் அமைக்கப்பட்டு வங்கிகள் மூலம் கடன் உதவி பெற்று சுயதொழில்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த கிராமம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பத்திற்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்கள் உள்ளன. இக்குழுக்களின் தலைவியாக இதே ஊரைச் சேர்ந்த தங்க சுஜிதா செயல்பட்டு வருகிறார். ஊர் பொதுமக்கள் மகளிர் சுய உதவி குழுக்களின் உறுப்பினர்களிடம் கையெழுத்து வாங்கி வங்கியில் கொடுத்து ஐம்பது லட்சம் ரூபாய் கடனை பெற்று யாருக்கும் கொடுக்காமல் பணத்துடன் தலைமறைவாகிவிட்ட தங்க சுஜிதா மீது நடவடிக்கை எடுக்க ஊர் மக்கள் சார்பில் சில நாட்களுக்கு முன் கன்னியாகுமரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. ஆனால் போலீஸ் தரப்பில் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் பாதிக்கப்பட்ட ஊர் மக்கள் நாகர்கோவில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர்.
அருகாமையில் உள்ள அச்சங்கதி அச்சன்குளம் பகுதியிலேருந்து எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம். எங்களுக்கு எப்படின்னா ஒரு பதிமூணு வருடத்திற்கு முன்பாக தங்க சுஜிதா அப்படின்னு சொல்லக்கூடிய பேருடைய ஒரு பெண்மணி வந்து எங்கள் ஊருக்கு புதுசாக வந்தாங்க. இங்கே வந்து அவங்க என்ன செய்தாங்கன்னா பதிமூணு வருஷம் ஒரு வீடு வாங்கி அப்படி கார்லாம் வாங்கி எங்கள் கூடால அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல உறவோடு எங்களோட பழகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அது போல் அவங்கள்ட்ட அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய உறவில் பழகிட்டே இருந்தோம். அவங்க வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடந்தாலும் சரி தான், எங்கள் வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடந்தாலும் சரி தான், நாங்களும் அவங்களோட கலந்துட்டோம், அவங்களும் எங்களோட கலந்துக்கிட்டாங்க. இதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொரு குழுக்கள் பேரை சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டயா லோன் எடுத்து கேட்டாங்க. நாங்களும் ஒரு அன்பின் அடிப்படையில் எங்களுடைய நாமினியை வச்சு லோன் எடுத்து கொடுத்தோம். அவங்க வந்து இப்போ கடந்த ரெண்டு மாதங்களாக எங்களுடைய லோனை கட்டலை. அதுக்கப்புறம் தான் லோன்காரங்க எங்களுடைய வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது இந்த தங்க சுஜிதா ஊரில் இல்லை, ஏதோ எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நபர்கள் வந்து லோன் கேட்க வந்த பிறகு தான் எங்களுக்கு தெரிய வந்தது. ஒவ்வொரு நபர்களும் அதுக்கப்புறம் தான் கலந்து ஆலோசிக்கும் போது பாதிக்கப்பட்டது. நாங்கள் நாற்பதுக்கு மேற்பட்ட அதிகமானவர் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு சிலரால் இன்றைக்கி வர முடியலை. வந்திருக்க நாங்கள் வந்து ஏற்கனவே கன்னியாகுமரி காவல் நிலையத்தில் இரண்டு மாதங்களுக்கு முன்பாக பெட்டிஷன் கொடுத்தோம். அதற்கு எந்த விதமான நடவடிக்கை எங்களுக்கு சரியாக இல்லாதனால நாங்கள் இப்போ கடந்த இரண்டு நாட்களாக எப்படியாவது எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்து இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா தங்க சுஜிதா இன்னொரு இடத்துல இன்னொரு நபரால் ஏமாற்றப்பட ஏமாற்றப்படக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல எண்ணத்தில் நாங்கள் அனைவருமே கடந்து வந்திருக்கோம். அவ சட்டப்படி பார்க்கும்போது ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலாக எல்லா குழுக்களையும் எடுத்து மக்களை ஏமாற்றி வந்திருக்கா. தயவு செய்து அரசாங்கம் எங்களுக்கு கருணை கூர்ந்து ஒரு நல்ல பதில் எங்களுக்கு தரோன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதற்கு நீங்களும் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.